Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான அவலில் நான் வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கார சட்னி செய்ய போகிறேன். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவல் கொழுக்கட்டைக்கு 1 கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நல்ல மெலிசான அவலாக நான் பார்த்து எடுத்திருக்கேன். வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த சிவப்பு அவலை வந்து நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த சிவப்பு அவலில் வந்து பார்த்திங்கன்னா தூசு மண் எல்லாமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம இதை வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து நான் வாஷ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவப்பு அவலை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியை கூட இருக்கக்கூடாது, ட்ராப் ட்ராப்பாக நமக்கு வந்து இறங்கும். அதனால நான் நல்லா தண்ணியை வடிய வைக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். நான் கீழே ஒரு பாத்திரமும் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வடிஞ்சிட்ருக்கு. ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். நல்லா நமக்கு ட்ரை ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும், கையில் பாருங்கள் தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஹீட் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிற சிவப்பு அவலையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துடலாம். அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா, நான் வந்து எண்ணெய் எதுவுமே விடாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஈரப்பதமே இருக்கக்கூடாது, முறுமுறுப்பாக கொஞ்சம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 2-3 நிமிஷம் தொடர்ந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். நம்ம வந்து ஈரத்தோடு போட்டுக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டதான் செய்யும். அதனால் கைவிடாமல் நம்ம இதை வந்து வறுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவல் வந்து நல்லா வறுத்தாச்சு, ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஈரமே இல்லை, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்தாச்சு. இதுலேயே நமக்கு வந்து பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு இதுலேயே. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வறுத்ததை ஒரு பிளேட்டில் நான் வந்து கொட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் நான் வந்து சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. பல்ஸ் மோடில் வச்சுட்டு நான் விட்டு விட்டு நான் நல்லா நல்லா திரிச்சிட்டு ரவை பதத்துக்கு நான் திரிச்சிக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக நான் வந்து திரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு மிளகாய் வத்தலும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்து விட்டுறலாம். நமக்கு கடுகு பொரிஞ்சு வரணும். அதே சமயத்தில் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு நல்லா செவந்துடுச்சு. பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதனால நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் நம்ம அவல் எடுத்தோமோ அதே கப்பால் நான் வந்து மெஷர் பண்ணி 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காயை சேர்த்துட்டு நல்லா நான் வந்து விட்டு விட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா திருப்பி தேங்காய் துருவெல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா தேங்காய் துருவி இந்த மாதிரி பூ பூவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் துருவலையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா நமக்கு இப்போ கொதி வர ஆரம்பிச்சிட்ருக்கு. நம்ம இந்த நேரத்தில் சேர்த்தோன்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ஆரம்பத்திலே நம்ம வந்து சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் கொதி வரணும், கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற அவலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இந்த தண்ணியிலேயே நல்லா நமக்கு அவல் வந்து வெந்துடும். நம்ம சொன்ன தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். 2 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கொதிச்சிட்ருக்கு. நல்லா தண்ணி வற்றணும். நமக்கு வற்றி நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல தண்ணி வற்றி இந்த மாதிரி உப்புமா பதத்துக்கு நமக்கு நல்லா வந்துடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துடுச்சு. நமக்கு அவல் வந்து நல்லா வெந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம தேங்காய் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறனால டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா நமக்கு தண்ணி எல்லாமே வற்றி நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் ஒரு அகலமான பிளேட் எடுத்துட்டு அதில் நான் இதை வந்து போட்டு வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுலேயே நம்ம அப்படியே வச்சோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நான் வந்து ஃபேனில் நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து சின்னதாக நான் வந்து எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் நான் வந்து பிடிச்சி வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான். இந்த சைஸில் நான் வந்து எல்லா இதையுமே கொழுக்கட்டையாக நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். நான் வந்து தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு பிளேட்டை வச்சிடுறேன். 2 பிளேட்டில் நான் வந்து இந்த கொழுக்கட்டை செஞ்சதை நான் வைக்க போகிறேன். நான் என்னென்னா தடவி ரெடியாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொழுக்கட்டை எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் நான் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்று ஒன்றா நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் நான் வந்து பிடிச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக, பார்க்கவும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால சின்ன சின்னதாக நான் இந்த அளவுக்கு நான் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் நான் தண்ணியும் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு லைட்டாக நமக்கு கொதி வந்துடுச்சு. கொதி வந்த சமயத்தில் நான் வந்து எண்ணெய் தடவிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா இதில் வந்து சேர்த்துடலாம். ஒரு தட்டில் 2, ரொம்ப அப்படியே நெருக்கி நெருக்கி வைக்காமல் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம வச்சோன்னா நமக்கு வந்து அப்படியே இருக்கும், நல்லா வெந்துடும். அதே நேரத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். ஒவ்வொரு தட்டுலையும் நான் ரெண்டு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நான் இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடிடலாம். நமக்கு இது வந்து 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் நமக்கு கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் நான் வந்து கடாய் வச்சுட்டு நான் கார சட்னிக்கும் நான் வறுத்துக்க போகிறேன். கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 மிளகா வத்தல் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த மிளகா வத்தலை வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு மிளகா வத்தல் நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் நான் தனியாக எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் ஒரு கை அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்க போகிறோம். அவல் கொழுக்கட்டையில் பார்த்தீங்கன்னா நான் காரம் வந்து அதிகமாக போடலை, ஒரே ஒரு மிளகா வத்தல் மட்டும் தான் நான் வந்து கிள்ளி போட்டு பண்ணியிருக்கேன். அதனால இந்த கார சட்னி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா செவக்க வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பும் சரி கடலைப்பருப்பும் சரி நல்லா நமக்கு செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு வறுத்ததும் நான் பிளேட்டில் கொட்டியாச்சு. அதே எண்ணெயில் நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி, இந்த அளவுக்கு நீங்கள் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வதக்கி அரைக்கும் போது நமக்கு சீக்கிரம் நமக்கு வதங்கி வெந்து வந்துடும். அதனால நான் பொடிசாவே கட் பண்ணியிருக்கேன். இது கூட ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து தக்காளியும் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பெருசாக நான் வந்து எடுத்துட்டு நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நமக்கு நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்துடுறேன். ரெண்டுமே நல்லா வதங்கி வெந்து வரணும் நமக்கு. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடுறேன். இப்போ நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். சின்ன சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன், இதையும் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம என்னதான் தக்காளி போட்டாலும் நம்ம அந்த புளி சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். 2-3 நிமிஷம் கழிச்சு, ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து வரும். 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ நமக்கு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நான் வந்து பிளேட்டில் போட்டாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4-5 துண்டு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இதை வந்து நம்ம வதக்க தேவையில்லை. இதை நல்லா தேங்காய் பூவாக நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சு நல்லா ஒரு திருப்பி திருப்பி எடுத்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து தண்ணி எதுவுமே விடாமல் நான் பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி தேங்காய் பூவாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் ஆறுனது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். வெங்காயம், தக்காளி, அப்புறமா நம்ம வறுத்து வச்ச பருப்பு, மிளகா வத்தல் எல்லாமே நான் வந்து ஜாரில் சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. தக்காளி போட்டுக்கனால நம்ம தண்ணி விட அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த சட்னியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் இந்த பதத்துக்கு வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு தாளிப்பும் நான் ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளித்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது கொழுக்கட்டைக்கு மட்டும் கிடையாது, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மலர்ந்து இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சிவப்பு அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கார சட்னியும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நாலே நாலு மட்டும் நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மிச்சது எல்லாத்தையும் நான் வந்து ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டேன். நம்ம எந்த அளவுக்கு சூடாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.